Hello friends, welcome to my channel A V T T N P S C Study Centre. இன்றைக்கி வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். சங்க இலக்கியங்களை பதினெண் மேற்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னு இருக்குது. பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என்னென்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும். பல புலவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு தொகை எனவும், ஒரு புலவர் பாடிய பாடலை பாட்டு எனவும் கூறுவர். எட்டு தொகை நூல்கள் என்னென்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, பதிற்று பத்து, புறநானூறு, பரிபாடல். இதெல்லாமே எட்டு தொகை நூல்கள். முதல் ஐந்து வந்துட்டு அகத்திணை நூல்கள். எட்டு தொகை நூல்களில் அகத்திணை நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. பதிற்று பத்தும் புறநானூறும் புறத்திணை நூல். பரிபாடல் வந்து அகப்புற நூல். இந்த பாடல் பாருங்க. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒற்ற பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோ அகம்புறம் என்று அர்த்த எட்டு தொகை. இந்த பாடலை ம பதிய வச்சுக்கிட்டிங்கன்னா எட்டு தொகை நூல்கள் என்ன அப்படிங்கிறது ஈஸியாக நமக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு பத்து பாட்டு. பத்து பாட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமுரு திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, மதுரை காஞ்சி, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை. இது பத்தும் பத்து பாட்டு. முதல் ஐந்து வந்து திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை. இது பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படை நூல்கள். ஆற்றுப்படை நூல்கள் என்னென்ன, ஆற்றுப்படை நூல்கள் யாவைன்னு கேட்டாங்கன்னா முதல் ஐந்து சொல்லணும். இதோட மதுரை காஞ்சி சேர்த்திங்கன்னா அது வந்து புறத்திணை நூல்கள். திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, மதுரை காஞ்சி. இது ஆறும் புறத்திணை நூல்கள். முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை வந்துட்டு அகத்திணை நூல்கள். நெடுநல்வாடை வந்து அகப்புற நூல். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.